بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله وحده والصلاه والسلام على من لا نبي بعده وعلى اله وصحبه اجمعين ما بعد فاذكر الله تعالى بالقران العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون على ارلالا نغيرت عن لا مغيه الله ان تربير ال ارام ஓரணைத்து மிக இறைவனாகி அல்லாஹ் ஒரு உணிக்க உரித்தாகட்டுமாக கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே எல்லாமல் அல்லாஹின் பெயரால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தொடர்ச்சியாக அஸ்மா அல் ஹுஸ்னா அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களை பற்றி நாம் அறிந்து வருகிறோம் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதனுடைய மீது நம்பிக்கை கொள்வதும் அதன் அடிப்படைகளை செயல்படுத்துவதும் நிச்சயமாக நமக்கு பெற்றுத் பெற்றுத்தரும் என்கின்ற நபி செல்லா சொல்லிய வடிகாட்டத்தினுடைய அடிப்படையில் நாம் ஒவ்வொரு பெயராக பார்த்து வருகிறோம் எனவே அன்பிற்குடி அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாவுடைய திருநாமங்களை கண்டிப்பாக ஒவ்வொரு அடியார்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எனவே இன்றைய தினம் நாம் அல்லாவுடைய திருநாமங்களில் அல்வஹா என்ற ஒரு திருப்பெயர் நா பிறப்பெயர் அபி சல்லா அலைகு செல்லம் அவர்களும் இதனை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று தான் அல்வஹாப் அல்வஹாப் என்று சொன்னால் அதிகமான பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவன் மிகப்பெரிய கொடையாளி அல்லாஹுடைய அல்லாஹ் அதிக அதிக மக்களுக்கு கொடுக்கக்கூடியவன் அதிகமாக வழங்கக்கூடியவன் என்ற ஒரு பெயர் தான் அல்வாப் அல்லாஹாவை தவிர ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உலகத்தில் அதிகமாக வழங்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் எனவே அவனுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் தான் அல்வஹாப் என்பது அல்லாஹ் மஹான் தலா திருமறை குரானிலே ஒரு மூணு கிட்டத்தட்ட ஒரு மூன்று இடங்களில் அல்லாஹ் தலா அல் வஹாப் என்று குறிப்பிடுகிறான் அல்லாஹ் வஹாப் என்றால் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் அடியார்களுக்கு அதிகமான முறையில் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவன் மிகப்பெரிய குடையாளி என்று பொருள் வர பொருள் அதற்கு கொடுக்கப்படுகிறது இபுனு கசீர் அஹிமல்லா இபுனு ஜரீர் அஹிமூல்லா அவர் அனைவரும் சொல்கிறார்கள் அதற்கான அர்த்தம் அல் வஹாப் என்று சொன்னால் கசீரூன் முவாஹிபுல்யாம் வாலிகி அதிகமான பொருட்களை நன்கொடையாக வழங்குவது என்று பொருள் கொடுக்கிறார்கள் எனவே அதிகமான பொருட்களை அதிகமான பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவன்தான் அல்லாஹு ஹாத்லா அவனுடைய திருநாமங்களில் ஒன்று அல்லாஹ் ரபுல்லமின் சூரா ஆலயம்ரான் மூன்றாவது சூறாவின் எட்டாவது ஆயத்திலே அல்லாஹாலா குறிப்பிடுகிறான் அல்லாஹ் அங்கே ஒரு பிரார்த்தனை கற்றுக் கொடுக்கின்றான் அந்த கேட்கிறார்கள் அதில் அல்வோஹா ரப்பனா லா துசே குழுபனா பஹதே தைதனா இல்லது கரஹமா இன்ன காண்தலோஹா மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக இது இருக்கிறது ரப்பனா லா துசே குழுபனா எங்கள் இறைவன இறைவனே துசே குலுபனா என்னுடைய உள்ளத்தை நேர்வழி கிடைத்ததற்கு பின்னால் திருப்பி விடாதே அபிலனாம் இல்லதுன்கர்ஹமா உன்னிடம் இருந்து எங்களுக்கு நீ ரஹமத்தை அளிப்பாயாக அருள்பொடை வழங்குவாயாக இன்ன கன்தலோஹா நீயே நிச்சயமாக அதிகமாக கொடையாளி வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றா என்று அல்லாவிடத்திலே நாம் துவா செய்கின்றோம் ரப்பணா அபுல் அல்லா ரபுல்லா அலம் இடத்துல கேட்கிறோம் இன்ன கந்தல் வஹா நீயே கொடுக்க கொடை கொடுக்கோ நீ அதிகமாக வழங்கக்கூடியவனாக இருக்கின்றா இன்று ரப்ப இடத்துல கேட்கிறோம் ரப்பனா லாத்னா அல்லாவிடத்தில் ரஹமத்தை கேட்கிறோம் ஏன்னா உலகத்தில் ஒரு அடியார் அடியார்கள் ரஹமத்து அல்லாஹுடைய ரஹமத்துக்கு கிடைப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம் யாருக்கு அல்லாவுடைய ரஹமத்து மருளும் கிடைத்து வருகிறது நிச்சயமாக அவர் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடுகிறார் எனவே அல்லாஹுடைய ரஹமத்து தான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் அமல்களின் மூலமாக மட்டும் சொர்க்கத்தை சென்று விட முடியாது நபிகள் நாயின் செல்லல்லா சொன்னார்கள் அமல்களின் மூலமாக சொர்க்கத்தை சென்று விட முடியாது அல்லாவுடைய ரஹமத் வேணும் அப்போ சஹாபக்கள் கேட்டால் அல்லாஹடி உங்களுக்குமா என்று கேட்கும்போது கால நகம் ஆமா என்று சொல்லிவிட்டு ஆய் தகமனி அல்லாஹ் ரஹமத்தின் அல்லாஹுடைய ரஹமத் என்னை அடைந்து கொண்டால்தான் நான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று நபிகள் நாயின் செல்லல்லா சிலவரும் கூறியிருக்கிறார் எனவே ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் நமக்கு மிகப்பெரிய அல்லாஹுடைய கொடை வழங்குதல் அவள் அல்லாவுடைய அருளை பெற வேண்டும் என்ற முதலில் ரமத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹுடைய ரமத்து மிக அவசியமான ஒன்று அல்லாவுடைய திருநாம்பங்களின் ஒரு பெயர் தான் வஹாப் அவன் மிக அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் நன்கொடை வணக்க அல்லாஹூ தலா வாரி வணங்கக்கூடியவனாக இருக்கின்றான் அதே போன்று அல்லாஹ் சூரத் அசாத் முப்பத்தி எட்டாவது ஸ்ராவிட ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அம் ஐந்தகும் ஹசாயின் ரஹமத் ரப்பி அசீசுல் ஹஃபார் அம் ஐந்தவும் ஹசாயின் ரஹமத் ரப்பி அவனுடைய இறைவனுடைய ரஹமத்து ரஹமத்தினுடைய கருவூலம் ஞானம் மிக்கவனாகிய மிக எல்லோரையும் மிகைத்தவனாகிய குடைவல்லவனாகிய அல்லாஹிடம் வந்து அவரிடத்திலே அந்த ஹசாயின் இருக்கிறதா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான் அப்போ அல்லாஹ் உலகத்திலேயே ரபுல்லா அளவின் இடத்திலிருந்து தான் எல்லா வகையான கருவூலங்களும் இருக்கின்றன போல் ரபுல்லா அதே சூறாவில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டு அல்லாஹ் அந்த சூரத்து சாத் முப்பத்தி எட்டாவது சூறாவின்டைய முப்பத்தி ஐந்தாவது வஸ்ரத்தில்லா சொல்லிக் காட்டுகிறான் ஒக்கால அலை சிலேமன்லர் கேட்குறான் கால ரப்பியபிர்லி இறைவான் என்னை மன்னித்து விடுவாயாக ரப்பி அபிலி கால ரப்பி ஹஃபிரில் என்னை மன்னித்து விடுவாங்க அபிலி முல்கன் லா எம்பகலி அஹதி மீன் பாஜி இன்ன கண் தல்வஹா எனக்கு ஒரு அரசாங்கத்தை கொடு எனக்கு பின்னால் யாருக்குமே கிடைக்காத யாருக்குமே கிடைக்காத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையாக வழங்குவாயாக ஏனென்றால் இன்ன கண் தல்வஹா நீதான் அதிகமான முறையில் நன்கொடை வழங்கக்கூடியவனாக வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று அல்லாவை புகழ்ந்து அங்கே துவாச்சுகிறார்கள் அப்போ அல் வஹாப் என்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறார் அதிகப்படியாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற மகத்துவ மிக்க பெயர் அல்லாவுக்கு இருக்கிறது மனிதர்களிடம் எந்த எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹ் தலா கொடுக்கிறான் உலகத்தில் ஒரு மனிதர் ஒவ்வொரு அலியார் எடுத்து எதிர்பார்க்கிறோம் அல்லாஹ் மகானு தலா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் மனிதர்களுக்கு ஏராளமான அருளையும் ராமத்தையும் வழங்கி கொண்டு இருக்கிறான் கொடுத்துக் கொண்டு இருக்கிறான் எனவே தான் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் அல்வஹாபாக இருக்கிறது அல்வொஹாப் என்று சொன்னால் அதிகமான இமாம்களுடைய பொருள் அதற்கு சொல்லப்படுகிறது அல்லாஹூசுலஹான் தாலா அடியார்களுக்கு ஏராளமான அருள் கொடைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அருள் கொடை வரல்களை அவன் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹு தாலா அதை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அந்தல் அன்தல் முஹிநில் ஜரீர் அஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் முஹத்தி அந்த உன்னுடைய அடியார்களுக்கு நீ கொடுக்கக்கூடியவனாயிருக்கிறாய் அத்தவுஃபீர்கேரி சுபாத்தே ஜீனிக்க உன்னுடைய மார்க்கத்தின் மீது உறுதியாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்ற பொருள் கொண்டதாக இருக்கிறாள் லொஹாவ் என்று சொன்னால் நீ வந்து வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறாய் அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் நேரடி காட்டக்கூடியவனாக இருக்கிறாய் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெயர் தான் நல்லா பார்த்தாலா உடைய திருநாமுங்கலின் ஒன்று பெயர் அல் என்ற பெயர் எனவே அன்பிற்கு அல்லாஹின் நல்லா அல்லாஹ் மீது நான் நம்பிக்கை வைக்க வேண்டும் தான் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான் எனவே தான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டு இருக்கின்றான் அல்லாவுடைய கிராமத்து ஒவ்வொரு அடியார்களுக்கும் நாம் நமக்கு அவசியமான ஒன்று வஹபு இந்த வார்த்தையை வஹாபு என்பது வஹபு என்ற வார்த்தையில் இருந்து வஹபு வந்து அன்பளிப்பு வழங்குதல் கொடுத்தல் அன்பளிப்பாக கொடுக்கிறது அந்த வஹ்பு என்பது அன்பளிப்புங்கிறத அல்லாஹால திருமறை குரானிலே அதிகமான இடத்துல சொல்லி காட்டுகிறான் ரப்பியை ஹப்லி துவா கேட்கிறாங்க நபிமார்களுடைய பிரார்த்தனையில் வந்து ரப்பி ரப்பியை அபிலீம் இல்லதுன்னு குரியா யா ரப்பியை அபிலீம் இல்லதுன்னு கன்னிடம் இருந்து எனக்கு ஒரு அன்பளிப்பை கொடுப்பாயாக மிக துர்யத்தின் தையீபா தூய்மையான சுத்தமான ஒரு சந்ததி எனக்கு நீ கொடுப்பாயாக அன்பளிப்பாக கொடுப்பாயாக என்று ரவிமார்கள் கேட்டதை அல்லாஹத்துலா கூட்டிய குரானிலே சுட்டிக்காட்டுகிறான் அதே போல் அல்லாஹத்துல யஹியா ஏ நாம் அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறான் வஹப்புனால இசாக்கு இசாக்கு நம்ம அன்பளிப்பாக கொடுத்தோம் இப்படியா வகப்பு என்ற அந்த வார்த்தையை அன்பளிப்பாக அருளாக அல்லாஹ் கொடுத்தான் என்பதை திருமுறை குரானில் அல்லாஹ் பல இடங்களை சொல்லி காட்டுகிறான் அதே போன்று ஒரு பிரார்த்தனை கூட நம்ம அல்லா இடத்தை துவாக்குறப்பா அப்படின்னா நஸ்வாஜின்னா சொரியாத்தின்னா குரல் தாயின் ரப்பிடத்தில் நாம் கேட்கணும் ரொம்ப அபிலாம் என்ன துவாஜின்னா எங்களுடைய மனைமாரிடத்திலிருந்தும் எங்களுடைய சந்ததியிலிருந்தும் எங்களுக்கு குண் கண் குளிர்ச்சியை நீ வழங்குவாயாக அன்பளிப்பாக கொடுப்பாயாக என்று நாம் அல்லாவிடத்திலே துவா செய்கிறோம் அப்போ வஹாப் என்ற அந்த வார்த்தை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன் வழங்கக்கூடியவன் அன்பளிப்பை தரக்கூடியவன் அதிகமாக அதிலிருந்து வந்த வார்த்தை தான் அல் வஹாப் அல் வஹாப் என்று சொன்னால் அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் கொடையாளியாக இருக்கிறான் மிகப்பெரிய அருள் கொடையை மக்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு பெயரை அதிலே பெ பெறப்பட்டிருக்கிறது எனவே அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹுடைய திருநாமங்களின் ஒரு பெயர் தான் அல் வஹாப் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாஹ் தாலா தான் இந்த உலகத்தில் எல்லா அடியார்களுக்கும் அருள் கொடைகளை வழங்கி கொண்டிருக்கிறான் அவர்களுக்கு தேவையை கொடுக்கிறான் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெயர் தான் அல் வஹாப் அப்போ அல்லாவுடைய அல்லாஹ் மற்றும் அல்லாஹூஸ் மகான் அவன் மட்டும்தான் அடியார்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹுதாலா அடியார்களுக்கு ஏராளமான அருள் குறைகளை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அன்பிற்குரிய அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல்வஹாப் என்பது திருமறை குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்லாஹுத்தாலா நாம் எப்போ துவா கேட்கும் போது அல்லா இடத்துல கேட்குனாக்க நீ நீயே கொடையாளி அல்லா எனக்கு நாம் அல்லா இடத்துல துவா செய்யும் போது அல்லாவுடைய பெயர்களை கூறி அடைத்து பிரார்த்திக்க வேண்டும் அப்படி ஒரு ஒரு பெயர் தான் அல்வொஹாப் என்பது எனவே தான் அல்லாஹாலா திருமறை குரானிலே துவாவிலே இது சேர்க்கப்பட்டிருக்கிறது இன்னக்க அன் தல்வஹா நிச்சயமா யா அல்லா நீயே கொடையாளியாக இருக்கிறாய் நீயே அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்ற பிரார்த்தனையிலே சொல்லப்பட்டிருக்கிறது நாமும் நம்முடைய வாழ்நாளில் அல்லாவிடத்தையே துவா செய்யும் பொழுது அல்லாஹை போடுகின்ற பொழுது இன்னக்கு அணுதல்வஹா யா அல்லா நீயே கொடையாளியாக இருக்கிறாய் நீயே அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் உன்னுடைய அருளை கூடிய உன்னுடைய ரஹமத்தை கூடிய நாம் பிரார்த்திக்க வேண்டும் எனவே அன்பிற்குரிய அல்லாவை நல்லடியார்களே அல்லாஹுடைய திருநாமங்களை ஒன்றில் ஒன்றது என்பதை நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் ஈமான் கொள்ள வேண்டும் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் எந்த ஒன்றாக இருந்தாலும் படைத்து அல்லாவிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் அல்லாஹ் மட்டுமே தான் எந்த ஒன்றை எதிர்பார்க்காமல் அடியார்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே நம்முடைய வாழ்வு நாளில் அல்லாவுடைய திருநாமங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் வகாப் மீது நம்பிக்கை வைத்து அதை விளங்கி புரிந்து மனதில் பதிவு வைத்து அதன்படி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக ஆமீன் வாஃபர் தவான் அலி அஹமதுல்லா அபிலாலுமே அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்தூ